Cosmo Health viewers அனைவருக்கும் வணக்கம். நான் doctor Nithya, Siddha physician. Kidney stones, renal calculi அப்படின்னு சொல்கிற விஷயம், கிட்னியில் எப்படி நமக்கு ஸ்டோன்ஸ் ஃபார்ம் ஆகுது, kidney stones இருந்தால் இதை டயட்லேயே நம்ம வந்து சரி பண்ணலாமா, இதற்கான மெடிசின்ஸ் ஏதாவது இருக்கா? kidney stones அப்படின்னு சொல்கிற விஷயம் பேசிக்காக பார்த்தோம்னா சித்த மருத்துவத்தின் அடிப்படையில் பார்க்கும்பொழுது உடல் உஷ்ணம் அதிகமான நபர்களுக்கு, பித்ததோடம் அதிகமாக இருக்கக்கூடிய நபர்களுக்கு தான் அதிகமாக வருது. பித்ததோடம் சொல்கிறதே நம்ம உடலோட வெப்பத்தை தான் சொல்கிறோம், ஹீட். அப்போது kidney அப்படின்னு சொல்லக்கூடியது நீர் பூதத்தை, பஞ்சபூதங்களில் நீர் பூதத்தை சேர்ந்த ஒரு விஷயம். அப்போது நமக்கு உடலில் நீர், தண்ணீர் சத்து குறையும் பொழுது, ஃப்ளூயிட்ஸ் லெவல் நம்ம உடலில் குறையும் பொழுது தான் என்ன ஆகுதுன்னா kidney stones வந்து ஃபார்ம் ஆகுது. அப்போது நம்ம பாடியில் kidney வந்து ஃபில்ட்ரேஷன் பண்ணும்போது வாட்டர் லெவல் இல்லாததுனால நம்ம உடலில் இருக்கக்கூடிய அந்த வேஸ்ட் ப்ராடக்ட்ஸ் எல்லாமே சேர்ந்து கற்களாக உருவாகுது. ஸோ இதே தான் நமக்கு என்னென்னா கால் பிளாடர்லேயும் ஸ்டோன்ஸ் இருக்கும்பொழுது நடக்கக்கூடிய ஒரு விஷயம்னு சொல்லலாம். அப்போது கிட்னியில் ஸ்டோன்ஸ் ஃபார்ம் ஆகுது அப்படின்னு சொன்னால் நம்ம உடலில் ரொம்ப டீஹைட்ரேட் ஆகுது, இல்லை பாடியில் நமக்கு வந்து வாட்டர் கண்டென்ட்டே இல்லை அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு நிறைய இந்த மாதிரி ஏற்படுது. அதே மாதிரி உடல் உஷ்ணம் அதிகமாக இருந்தாலும் kidney stones ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. இதில் முக்கியமாக பார்த்தோம்னா ஒவ்வொருத்தருக்கும் ஸ்டோன்ஸ் இருக்குது, இல்லை அதை தாண்டி நம்ம ஏதாவது சர்ஜரி பண்ணி ரிமூவ் பண்ணிட்டேன், நான் ப்ரொசீஜர் பண்ணியிருக்கேன், அதுக்கப்புறமும் ஒரு வருடத்திற்குள்ளாகவே திரும்பவும் நமக்கு வந்து ஏற்படுது, kidney stones வந்து திரும்பவும் ஏற்படுது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கும்பொழுது ரொம்ப கவனமாக நம்ம உணவு முறையில் என்னென்ன பண்ணலாம், நிரந்தரமாக கம்ப்ளீட்டாக எனக்கு வந்து பர்மனண்ட்டாக இந்த kidney ஸ்டோன்ஸ்லேருந்து எனக்கு வந்து ஒரு விடுதலை வேணுங்க, இதுக்கப்புறம் திரும்ப எனக்கு kidney ஸ்டோன்ஸே வரக்கூடாது அப்படின்னு சொன்னீங்கன்னா உணவு முறையில் நம்ம என்னென்ன கண்டிப்பாக சாப்பிட வேண்டிய உணவு என்ன அப்படின்றத பார்க்கலாம். அதே மாதிரி கம்ப்ளீட்டாக நீங்கள் இதெல்லாம் அவாய்ட் பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்லக்கூடிய உணவு முறைகள் என்னன்றதை பார்க்கலாம். கண்டிப்பாக நம்ம சாப்பிட வேண்டிய உணவுகள் அப்படின்னு சொல்லும்பொழுது அதிகமாக ஃபைபர் கண்டென்ட் இருக்கக்கூடிய ஃபுட்ஸ். ஸோ இதில் பேசிக்காக பார்த்தோம்னா பார்லி. ஸோ பார்லி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த விஷயம் என்னென்னா kidney இருக்கக்கூடிய, அது கிட்னியில் வரக்கூடிய பல பிரச்சனைகளை வந்து குணமாக்குது. நம்ம உடலில் எங்கன்னா நமக்கு கழிவுகள் தேக்கம் இருந்தாலோ இல்லை அதிகமான டாக்ஸின்ஸ் இருந்தாலோ அதை சரி செய்யறதுக்கு நமக்கு பார்லி பயன்படுது. ஸோ இந்த பார்லியை நம்ம கஞ்சி மாதிரி பயன்படுத்தலாம். தினமும் காலையில் சீரகம், சின்ன வெங்காயம் சேர்த்து இந்த பார்லி கஞ்சி வாரத்துக்கு 3 நாளாவது சாப்பிடணும். நமக்கு kidney ஸ்டோன் வந்து சரியாயிடுச்சு அப்படின்னு சொன்னாலும் அதுக்கப்புறமும் வாரம் ஒரு 2 நாள் பார்லி கஞ்சியை நம்ம தொடர்ந்து பயன்படுத்திக்கிட்டே வரும்பொழுது நம்ம உடலில் இருக்கக்கூடிய அதிகமான உஷ்ணம் நமக்கு குறைய ஆரம்பிக்குது. குறைந்து சிறுநீரகம் தொடர்பான பிரச்சனைகள் இந்த ரீனல் கால்குலை இருக்கிறவங்க இதை கண்டிப்பாக சாப்பிடணும். அதுக்கப்புறம் வெஜிடபிள்ஸ் நிறைய சேர்த்துக்கணும். இந்த ஃபைபர் கண்டென்ட் இருக்கக்கூடிய வெஜிடபிள்ஸ் சாப்பிடும்பொழுது நம்ம உடலில் இருக்கக்கூடிய டாக்ஸின்ஸ் மட்டும் கிடையாது, கிட்னியில் இருக்கக்கூடிய ஸ்டோன்ஸும் நமக்கு கரைய ஆரம்பிக்கும். அப்படி பார்க்கும்பொழுது இந்த வெஜிடபிள்ஸ் நம்ம என்ன சேர்க்கலாம், எந்த மாதிரியான காய்கறிகளை நம்ம பயன்படுத்தும் பொழுது சிறுநீரக நமக்கு கற்கள் வந்து வெளியேறும் அப்படின்னு பார்த்தோம்னா அதிகமான ஃபைபர். இதில் முக்கியமாக பார்த்தோம்னா அவரைக்காய் ரொம்ப முக்கியம், பீன்ஸ் ரொம்ப முக்கியம். ஸோ இந்த அவரைக்காய் பீன்ஸ் இதை எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னா நிறைய பேர் இதை ட்ரை பண்ணியிருப்பீங்க. பீன்ஸ் நல்லா வேக வைத்து அதை மசிச்சு சாப்பிட்றது. ஸோ அதிக அளவில் பீன்ஸ் சாப்பிடும்பொழுது நிறைய பேருக்கு அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த யூரின் பாஸ் பண்ணும்பொழுதே அதில் கற்கள் கரைந்து வெளியேறுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி தான் அவரைக்காய். ஸோ பீன்ஸை விட அவரைக்காய் ரொம்ப சிறந்ததுன்னு சொல்லலாம். ஸோ நிறைய ஃபைபர் கண்டென்ட் இருக்குது. அதாவது பிஞ்சு அவரைக்காயை எடுத்து இதை நல்லா வேக வைக்கணும். இதனோட ஒரு 4-5 பல் பூண்டு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்து இதை வேக வைத்து நல்லா மசிச்சுக்கணும். மசிச்சுட்டு ஒரு பவுலில் இது ஃபுல்லாக சாப்பிட்றணும். எந்த அளவுக்கு அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு பவுல் அப்படின்னு சொல்லும்போது ஒரு 200 ml அளவு இருக்கிற மாதிரியான ஒரு பவுலில் எடுத்து இதை காலையிலே நம்ம சாப்பிட்றணும். ஸோ இந்த மாதிரி வாரம் 2 முறையோ இல்லை வாரம் 1 முறையோ நம்ம வந்து இதை ஃபாலோ பண்ணிட்டு வரணும். ஸோ இந்த மாதிரி சாப்பிடும்போது சிறுநீரகங்களில் இருக்கக்கூடிய கற்கள் நமக்கு வெளியேற ஆரம்பிக்கும். ஸோ பீன்ஸோ அவரைக்காயோ இந்த மாதிரி பயன்படுத்தலாம். மற்ற வெஜிடபிள்ஸ் எல்லாமே ரொம்ப ரொம்ப நல்லதுன்னு சொல்லலாம். இதில் முக்கியமாக பார்த்தோம்னா முருங்கை ரொம்ப சிறந்தது. முருங்கை பிசின் நம்ம பயன்படுத்தும் பொழுதும் சிறுநீரக கற்கள் வந்து நமக்கு வெளியேற ஆரம்பிக்கும். அதற்கப்புறம் முக்கியமாக நம்ம பார்த்தோம்னா வெள்ளை பூசணி ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா பீர்க்கங்காய். ஸோ இந்த வெள்ளை பூசணி, பீர்க்கங்காய், புடலங்காய் இந்த மாதிரி கொடி வகைகளில் இருக்கக்கூடிய காய்கறிகள், நீர்ச்சத்து அதிகமாக இருக்கக்கூடிய காய்கறிகளை நம்ம பயன்படுத்தும் பொழுது நம்ம உடல்ல இருக்கக்கூடிய டாக்ஸின்ஸ் இதனோட சேர்த்து சிறுநீரகத்தில் இருக்கக்கூடிய கற்கள் வெளியேறுது. முக்கியமாக வாழைத்தண்டு. ஸோ வாழைத்தண்டு மறக்காம நம்ம உணவுல சேர்த்து சாப்பிடும் பொழுது நம்ம டாக்ஸின்ஸ் மற்றும் கற்கள், சிறுநீரக கற்கள் நமக்கு வெளியேற ஆரம்பிக்கும். ஸோ இதுவே வாழைத்தண்டு ஜூஸ் மாதிரி குடிக்கிறவங்களும் இருக்காங்க. ஸோ இந்த வாழைத்தண்டு ஜூஸ் மாதிரி குடிக்கும் பொழுது நம்ம டெய்லியுமே ஒரு 10 நாள் தொடர்ந்து இதை குடிக்கும் பொழுதே நம்ம சிறுநீரகத்தில் இருக்கக்கூடிய கற்கள் கொஞ்சம் கொஞ்சமாக வெளியேறும். நிறைய பேர் யூரின் பாஸ் பண்ணும்பொழுதே வெளியில் வர்றதை பார்ப்பாங்க. ஸோ இதில் வந்து சித்த மருத்துவத்தில் இருக்கக்கூடிய குங்குளிய பருப்பம், ஸோ அந்த வாழைத்தண்டு ஜூஸ் வந்து ஒரு 200 ml அளவுக்கு எடுக்கிறோம்னா குங்குளிய பருப்பம் அதில் வந்து ஒரு 2 பிஞ்ச், 2 சிட்டிகை அளவு அதில் போட்டு நம்ம குடிக்கும்பொழுது உடலில் இருக்கக்கூடிய அந்த கழிவுகளோடு சேர்த்து இந்த கற்களும் நமக்கு வெளியேற ஆரம்பிக்குது. கீரை வகைகளில் எது பெஸ்ட்டு? இப்போ சிறுநீரக கற்கள் இருந்ததுன்னா கீரை வகைகள் என்ன சாப்பிட்லாம் அப்படின்னு பார்த்தோம்னா இதில் முக்கியமாக வெந்தயக்கீரை ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ வெந்தயக்கீரையை நம்ம வாரம் 2-3 முறை சாப்பிடலாம். அடுத்ததாக வல்லாரை. ஸோ வல்லாரை சொல்லும்போது ரிச் ஃபைபர் கண்டென்ட் இருக்குது. ஸோ கிட்னியில் இருக்கக்கூடிய ஸ்டோன்ஸ் வந்து வெளியேறணும்னா நமக்கு வல்லாரை கீரை நம்ம பயன்படுத்தலாம். அடுத்ததாக பார்த்தோம்னா மூக்கிரட்டை. இந்த மூக்கிரட்டை கீரைன்னு சொல்லும்போது கிட்னிக்கு எந்த வகையான ஒரு பாதிப்பு இருந்தாலும் அது சரி செய்யறதுக்கு முக்கியமாக இந்த மூக்கிரட்டை கீரை பயன்படுது. ஸோ மூக்கிரட்டை கீரையை சின்ன சின்னதாக நம்ம நல்லா பொடிசாக கட் பண்ணிவிட்டு சூப் மாதிரி வச்சு குடிச்சிட்டே வரணும். ஸோ இதை எந்த டைமில் குடிக்கலாம்னா காலையில் பிரேக்ஃபாஸ்ட்க்கு முன்னாடி இந்த மூக்கிரட்டை கீரையை நம்ம வந்து சூப் மாதிரி குடிச்சிக்கிட்டே வரும்பொழுது சிறுநீரக கற்கள் நிறைய பேருக்கு இந்த ரீனல் கால்குலை இருக்குன்னா ஸ்டோன்ஸ் வந்து ஃபார்ம் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ அதிகமான ஸ்டோன்ஸ் ஃபார்ம் ஆகும்போது திரும்ப திரும்ப என்ன ஆகுனா யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன். ஸோ பிளாடரில் வந்து ஒரு இன்ஃப்ளமேஷன் ஏற்படுறது, அடிக்கடி urinary tract infection, so white discharge நிறைய பேருக்கு இருக்கிறது, இந்த மாதிரியான ப்ராப்ளம்ஸ் இருக்கும். ஸோ இதை சரி செய்கிறதுக்கு நமக்கு இந்த மூக்கிரட்டை கீரை பயன்படுது. மூக்கிரட்டை கீரையும் நம்ம உணவோடு சேர்த்து சாப்பிடலாம். அதுக்கப்புறம் இந்த கிழங்கு வகைகள் சாப்பிடலாமான்னு ஒரு டவுட் இருந்துக்கிட்டே இருக்கும். கண்டிப்பாக நம்ம தவிர்க்க வேண்டிய விஷயங்கள் அப்படின்னு வந்துட்டோம்னா ஃபஸ்ட்டு நம்ம ஸ்டாப் பண்ண வேண்டியது இந்த கிழங்கு வகைகள் தான். ஸோ நிறைய கிழங்கு வகைகள் சாப்பிட்டுட்டு இருந்தோம்னா அதையும் அவாய்ட் பண்ணணும். அதிகமான இனிப்பு சார்ந்த உணவுகள், அதுக்கப்புறம் காலிஃப்ளவர், கேபேஜ் இந்த மாதிரி விஷயங்கள், தக்காளி சாப்பிட்றதும் kidney stones இருக்கிறவங்க அவாய்ட் பண்ணிக்கோங்க. அதிகமான புரோட்டீன் டயட் எடுக்கிறதையும் kidney stones இருக்கிறவங்க தவிர்க்கணும். ஸோ இந்த மாதிரியான ஒரு உணவு முறை ஃபாலோ பண்ணும்போது kidney stones வந்து ஈஸியாக நமக்கு கரைஞ்சி வெளியில் வரும். இதனோடு சேர்ந்து பார்த்தோம்னா நீர்முள்ளி குடிநீர், நெரிஞ்சில் குடிநீர் இந்த மாதிரியான மருந்துகளும் நம்ம ஃபாலோ பண்ணிக்கலாம். இந்த நீர்முள்ளி, நெரிஞ்சில் இதை எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்து இதை தண்ணீரில் 3 கிளாஸ் அளவு தண்ணீரில் நல்லா பாயில் பண்ணிக்கணும். பாயில் பண்ணி வடிகட்டி இந்த தண்ணீரை நம்ம குடிக்கும்பொழுது நம்ம உடல், அதாவது முக்கியமாக சிறுநீரக கற்கள் நமக்கு வெளியில் வர ஆரம்பிக்கும். ஸோ பொதுவாகவே இந்த நீர்முள்ளி குடிநீரில் இருக்கக்கூடிய விஷயங்கள், மூலிகைகள் எல்லாமே சிறுநீரக கற்களை வந்து குணப்படுத்தக்கூடிய விஷயங்கள் தான். ஸோ இதுவே நமக்கு வந்து அடிக்கடி யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன் இருக்குது, யூரின் அவுட்ஃப்ளோ வந்து ரொம்ப குறைவாக இருக்குது, ப்ரோஸ்டேட் கிளாண்ட் என்லார்ஜ்மெண்ட் ஆண்களுக்கு வந்து ஏற்படக்கூடிய இந்த ப்ரோஸ்டேட் கிளாண்ட் என்லார்ஜ்மெண்ட் இருக்குது, அதை சரி செய்யணும் அப்படின்னாலும் இந்த நீர்முள்ளி கஷாயத்தை நம்ம பயன்படுத்தலாம். ஸோ இந்த மாதிரி உணவு முறைகளோடு நம்ம கட்டாயம் இந்த மருந்தும் நம்ம சாப்பிடும்பொழுது சிறுநீரக கற்கள் நமக்கு கரைந்து வெளியேற ஆரம்பிக்கும். ஸோ இந்த பதிவில் சொல்லியிருக்கக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.